எப்படி கொதிக்குது பாருங்க. போட்டு காய்ச்சலாம். நம்ம வந்து கண் பார்வை சக்திக்கு அதிகம். இந்த கேரட்டு இந்த மாதிரி கீரைலாம், முருங்கைக்கீரை, மஞ்சள் கரிசலாங்கண்ணிலாம் கண்ணுடைய சக்தி, முடி வளர்ச்சி எல்லாத்துக்குமே அதிகம். நம்ம பொரியலாகவும் செய்யலாம். பருப்பில் போட போகிறோம் இன்றைக்கி. நம்ம கொண்டு போய் அடுப்பில் வச்சு கிழங்கு உரித்து உப்பு உப்பு ரெண்டு இதுக்கும் போட்டுருவோம். கிழங்குக்கு உப்பு போட்டுட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியில் மோர் போட்டு கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூனு கலந்து விட்டுட்டு இதில் வாழைத்தண்டை அறுத்து போட்டுக்கலாம். செய்ய போகிறோம். இதை பாருங்கள், இதில் இப்படி சுற்றிக்கிட்டே இருக்கணும். சுற்றிட்டே இருந்தோம்னா நம்ம இந்த குச்சி வச்சு சுற்றிட்டே இருக்கோம். சுற்றிட்டே இருக்க இருக்க இதில் இருக்கிற நாரெல்லாம் இதில் சுற்றிக்கும். அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து வெளியில் எடுத்துட வேண்டியதுதான். இதுதான் நார். பாருங்கள், மத்தில் நம்ம நல்லா கடையணும். நல்லா கடைஞ்சிட்டு நைஸாக கடைஞ்ச வாட்டி காட்டுறேன். ஓகேங்களா? இப்படி நல்லா நைஸாக கடைஞ்சாச்சு. சட்டியில் ரொம்ப நைஸாக கடைஞ்சிட்டோம். பாருங்க பாருங்க நல்லா வெந்துருச்சு. க கிழங்கு குத்துனா சும்மா சர்ருன்னு இறங்குது. அவ்வளோதான், வெந்துருச்சு. தட்டு போட்டு மூடி வச்சிடலாம், ஆஃப் பண்ணிடலாம். சாதம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம்.
என்ன குழம்பு? பருப்புக்கீரை போடுறேன். இந்தா வாழைக்காய் இதுலேருந்து அள்ளி போட்டுக்கோ. போய் சுடுது, இதாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி இருக்குது. அதோட போடு, தள்ளி விடு. ஆ கிளறு.
ம், போ.
அவ்வளோதானா? நல்லா கிளறி விடு. ஆ அப்படி அடியிலேருந்து பரட்டி கிளறி விடு. வாழைத்தண்டு பொரியல், பருப்புக்கீரை.
இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம கிழங்கு வேக வச்சு வச்சுருந்தது எடுத்துக்கிட்டோம். ஒரு பீஸு ஒரு பீஸ் இல்லை ரெண்டு பீஸ் எடுத்துக்கிட்டோம். பருப்பு கீரையில் தொட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும், சும்மாவும் சாப்பிட்லாம். நீங்களும் இந்த மாதிரி வந்து சமைச்சு பார்த்துட்டு எப்படி.